வணக்கம். நீங்க தெற்காசியாவுல பிசினஸ் பண்றீங்களா? அப்போ உங்களுக்கான ஒரு சூப்பர் சொல்யூஷனை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரு பிசினஸ் நடத்துறீங்கன்னா தினமும் எவ்வளவு குழப்பங்கள், சவால்கள் வரும்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? சிக்கலான டாக்ஸ், ஸ்டாக் ட்ராக் பண்றது, சிதறின டேட்டா, இது போதாதுன்னு மேனுவல் தவறுகள், ஒரே தலைவலிதான். ஆனா இது எல்லாத்தையும் சிம்பிளா மாத்த ஒரு ஆல்-இன்-ஒன் சொல்யூஷன் இருந்தா எப்படி இருக்கும்? அதுதான் KMS BUSY. சிம்பிளா சொல்லணும்னா இது உங்க பில்லிங், இன்வென்ட்ரி, வரி ஃபைலிங்னு எல்லாத்தையும் ஒரே இடத்துல கொண்டு வர்ற ஒரு சூப்பர் சாஃப்ட்வேர்.
சரி, முதல்ல இது உங்க பிசினஸோட முக்கிய வேலைகளை எப்படி ஈஸியாக்குதுன்னு பார்ப்போம்.
முதல்ல ஸ்மார்ட் இன்வென்ட்ரி கண்ட்ரோல். இதனால உங்க ஒவ்வொரு பொருளையும் நீங்க கச்சிதமா ட்ராக் பண்ணலாம். ரா மெட்டீரியல்ஸ்ல இருந்து ப்ரொடக்ஷன் வரைக்கும், ஏன் பேட்ச், லாட், கலர்னு சின்ன சின்ன டீடைல்ஸை கூட மேனேஜ் பண்ணலாம். உங்க மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் மேலயும் முழு கண்ட்ரோல் கிடைக்கும். Bill of materials, job work எல்லாமே இதுல அடங்கும். இன்னொரு சூப்பர் விஷயம் இதுல இருக்கிற ஃபிளெக்சிபிள் பிரைசிங். ஒவ்வொரு கஸ்டமருக்கும் ஏத்த மாதிரி விலைய மாத்திக்கலாம். சரி, அடுத்து எல்லா பிசினஸ் ஓனர்ஸ்க்கும் பெரிய தலைவலியா இருக்கிற டாக்ஸ் விஷயத்துக்கு வருவோம். KMS BUSY தெற்காசிய நாடுகளோட GST, வேட்னு அந்தந்த நாட்டு வரி சட்டங்களுக்கு ஏத்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிருக்காங்க.
டாக்ஸ் கம்ப்ளையன்ஸை மூணே ஸ்டெப்ல சிம்பிள் ஆக்கிடுது. Automatic GST billing, easy e invoicing, single click reports.
இதனால உங்க நேரம் மிச்சமாகுது, தவறுகள் குறையுது. சோ நீங்க பிசினஸ வளர்க்கறதுல முழுசா கவனம் செலுத்தலாம். சரி, அப்போ இந்த சாஃப்ட்வேர் யாருக்கெல்லாம் செட் ஆகும்னு யோசிக்கிறீங்களா? மேனுஃபேக்சரிங், டிஸ்ட்ரிபியூஷன், ரீட்டைல்னு பல தரப்பட்ட பிசினஸ்க்காக இது டிசைன் பண்ணிருக்காங்க. உங்க பிசினஸ் எதுவா இருந்தாலும் இது யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
குறிப்பா இந்தியா, இலங்கை, நேபாள்னு தெற்காசியாவுல இருக்கிற பிசினஸுக்காகவே இதை ஸ்பெஷலா பில்ட் பண்ணிருக்காங்க. மொத்தத்துல குழப்பத்தை மேனேஜ் பண்றதை விட்டுட்டு ஒரு ஸ்மார்ட்டான பிசினஸ நடத்துறதுக்கு இது உங்களுக்கு உதவும்.
மேனுவல் வேலையை குறைச்சு தவறுகளை நீக்கும்போது பிசினஸ் வளர்ச்சிக்கு தேவையான கரெக்டான டேட்டா உங்களுக்கு கிடைக்கும்.
அப்போ உங்க பிசினஸ் அடுத்த லெவலுக்கு கொண்டு போக நீங்க ரெடியா? KMS BUSY உங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணுமா? அவங்களோட வெப்சைட்டுக்கு போய் ஒரு ஃப்ரீ டெமோ கேளுங்க. அது உங்க பிசினஸை எப்படி மாத்துதுன்னு நீங்களே நேரடியா
Don't stop here. Watch the complete video on our Kittys Micro Solutions YouTube channel. Link in description.
Micro Solutions. Please subscribe, please like, please share this video.